Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும், உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பயிற்சி பலன்கள், எதற்காக சுக்கிர பயிற்சி பலன்கள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சுக்கிர பயிற்சி எப்போங்கிறது தெரியணும். வருஷத்தில் ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பயிற்சி நடக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பயிற்சி நடக்கும். 2.5 வருடங்களுக்கு ஒரு தடவை சனி பயிற்சி நடக்கும். 1.5 18 மாதங்களுக்கு ஒரு முறை ராகு கேது பயிற்சி நடக்கும். ஆனால் மாதாந்திர கிரகங்கள்னு சொன்னால் புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன் இவர்களெல்லாம் மாதாந்திர கிரகங்கள். அதுலேயும் குறிப்பாக சுக்கிரனுக்கு இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, சுக்கிரன் நல்லா இருந்தார்னா உங்கள் வாழ்க்கையில் சுபங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வசதி வாய்ப்புகளையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருந்ததுன்னா உடனே சொல்லுவோம், அவனுக்கு சுக்கிர தசைடா அப்படின்ட்டு. எல்லாருக்குமே சுக்கிர தசை நல்லது கொடுக்காது. ஆனால் சுக்கிர பெயர்ச்சி ஆல்மோஸ்ட் 90% இருக்கக்கூடிய ராசிகளில் 12ல் 10 பேர்த்துக்கு வந்து நல்லது பண்ணும். எதனால் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்னா 3 இடங்கள்: 6, 7, 12, 10. அந்த 10ஆம் இடம். இந்த 3 இடங்களில் மட்டும்தான் சுக்கிரன் இருக்கக்கூடாது. 12ஆம் இடத்துல இருந்தால் தூக்கம் நல்லா வரும். 11ஆம் இடத்துல லாபம் பெருகும். இப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ உங்கள் ராசிக்கு, கும்பராசிக்கு 10ஆம் இடத்துக்கு விரயஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு வரப்போகிறாரு. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். 9ஆம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வர்றது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக தொழில் ரீதியாக உங்களுக்கு வேலை, தொழில், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்காக ஏதாவது பண தேவை இருந்ததுன்னா அதற்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கேன் சார், எனக்கு பணப்பற்றாக்குறை இருக்குன்னா உங்களுக்கு இப்பொழுது முதலீடு செய்யக்கூடிய, அதாவது தொழிலுக்காக செலவுகள் ஏற்படுத்துகின்ற நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை சுக்கிர பயிற்சி ஏற்படுகின்றது. சுக்கிர பயிற்சி கும்பராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். பாக்யாதிபதி உங்களுக்கு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் பாக்யாதிபதி. பாக்யாதிபதி நல்லா இருந்தார்னா, யோகாதிபதி நல்லா இருந்தார்னா எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை இருக்கும். அதுக்கு தான் யோகாதிபதிக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை போட வேண்டும். ராசிக்கு கல் போடக்கூடாதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த யோகாதிபதி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னா, 9ஆம் இடத்திற்கு யோகாதிபதி சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு சொந்த வீட்டுக்கு.
தடைப்பட்ட பாக்கியங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். திருமணம் நிச்சயிக்கப்படும். நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. வேலை வாய்ப்பு ஏற்படும். வேலை வாய்ப்பில் ஏற்பட்டிருந்துன்னா அதில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் ஏற்கனவே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் அனுசரணையான போக்கு நடக்கிறதுக்கு உண்டான நேரம். இதில் கும்பராசிக்கு ஜென்ம சனி வேற, வேலை கிடைக்கிறதே குதிரை கொம்பாக இருக்குது. இருக்கிற வேலையும் போயிடுத்துன்னு பல பேர் புலம்பின்னு இருக்கா. அவளுக்கெல்லாம் அப்பா கிட்டேருந்து திட்டு வரும். எந்த வீட்டிலையும் அப்பா திட்டுவார். வேலை இல்லாமல் ஒரு 6 மாதம் இல்லை ஒரு மாதம் இருந்தாலே என்னடா வேலை இல்லாமல் சும்மா உட்காந்துன்னு இருக்க, வீட்டில் தண்டசோறு தின்னுன்னு இருக்க அப்படின்னு திட்டுவார். நான் தான் சம்பாதிச்சு போடணுமா, இந்த வயசில் ரிட்டையர் ஆகிற வயசில் உனக்கு சம்பாதிச்சு போடணுமான்னு கேட்பார். அவர் உங்கள் பணத்தை வாங்கி அவர் எந்த சொத்து சேர்க்கையும் ஏற்படுத்திக்க மாட்டார். ஆனால் தான் பையன் நல்லா இருக்கணும், தான் பையன் பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தந்தை தான் இந்த வார்த்தையை பேசுவார். இல்லைப்பா நீ வீட்டில் சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, நான் உனக்கு சோறு போடுறேன்ட்டு எந்த அப்பனும் சொல்ல மாட்டான். ஏன் அப்படின்னா அப்படி சொன்னான்னா அந்த அப்பாவே அந்த பையனை கெடுக்கிறாருன்னு அர்த்தம். அதனால் அப்பா திட்டுறாருன்னா அது உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கை நல்லா அமையறதுக்கு தான். அப்பேற்பட்ட நிலைமையில் நீங்கள் சுக்கிரன் 9ஆம் வீட்டதிபதி 9ஆம் இடத்துக்கு வர்றது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. தடைப்பட்ட யோகங்களை உங்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது வம்ச விருத்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்திற்கு லாபஸ்தானமான 3ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்க போகிறாரு, உபஜயஸ்தானத்தை பார்க்க போகிறாரு. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இப்படி எல்லா நல்ல பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் ஏதாவது எங்களுக்கு கெடுதல் பண்ணுவார் சார்? ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன நினச்சிக்கிறாங்க, சுக்கிரன் கெடுதல் பண்ணுவாருன்னு. சுக்கிரன் எப்போ கெடுதல் பண்ணுவார்னா 3 இடங்கள்ல இருந்தால், 6ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு அபவாத பெயரை ஏற்படுத்துவார். செய்யாத தப்புக்கு குற்றச்சாட்டை சுமக்கக்கூடிய, சிலுவையை சுமக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். 7ஆம் இடத்துல இருந்தால் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனையை உண்டு பண்ணுவார். அதே மாதிரி 10ஆம் இடத்துல இருந்தால் இழந்த வேலை வாய்ப்பை இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடாத இடங்கள். ஆனால் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றதுனால நீங்கள் கேட்கலாம், அடுத்த சுக்கிர பயிற்சி அக்டோபர் 12க்கு மேலே எங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வராரு அப்படின்னா, 10ஆம் இடத்துக்கு வந்தாலும் குருவின் பார்வை பலம் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த செப்டம்பர் 18லேருந்து அக்டோபர் 12, அக்டோபர் 12லேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரன் யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கார். இழந்த மரியாதையை பெறுவதற்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தும். தந்தை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் சுக்கிர பகவான். இப்படி சுக்கிரன் உங்களுக்கு அனைத்து சாதகமான பலன்களை ஏற்படுத்துறதுனால வழக்குகளை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். இளைய சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய நீண்ட நாள் வெற்றிகள், தடுக்கப்பட்ட வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் வந்து ஃபுட்பால் பிளேயர், இல்லை ஏதாவது ஒரு பிளேயர், ஏதாவது ஒரு கேமில் பிளேயராக இருந்தீங்கன்னா அந்த கேமில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் வந்து கலைத்துறை நண்பர்கள், விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மட்டும் இல்லாமல் உங்கள் பேரில் யாராவது கேஸ் போட்டிருக்காங்க, உங்கள் பேரில் யாராவது வழக்கு தொடுத்திருந்தாங்கன்னா அந்த வழக்குகளில் வெற்றி அடைந்து உங்களுக்கு மீண்டும் புதிய வாய்ப்புகளை தரக்கூடிய நாட்களாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி சார், நன்மை சொல்லிட்டீங்க, ஆனால் 10ஆம் இடத்துக்கு வந்தால் சுக்கிரன் கெடுதல் பண்ணுவார்னு சொல்லியிருக்கீங்களே, அப்போ அது கெடுதல் கிடையாதா எங்களுக்கு அப்படின்னு கேட்டால் 9ஆம் இடத்துக்கு தான் வந்திருக்கார். 10ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு சுக்கிரன் வந்திருக்கார். அடுத்த சுக்கிர பயிற்சி அக்டோபர் 12க்கு மேலே தான் 10ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ அந்த சமயத்தில் உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன். இப்பொழுது 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால யோகத்தை ஏற்படுத்துகின்றார். உங்களுக்கு தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகிறார். உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு அத்தை யாராவது இருந்தாங்கன்னா அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட விஷயங்களில் உங்கள் அத்தை, அப்பாவுடைய அக்காவோ தங்கையோ உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சியானது கும்பராசிக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால, தடைப்பட்ட பாக்கியங்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த கும்பராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன பிராயசித்தம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா அம்பாள் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது ராஜராஜேஸ்வரி வழிபாடு, இல்லாட்டி கமலாத்மிகான்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். கமலாத்மிகான்ட்டு தசமகா வித்யையில் அவளும் ஒத்தி அந்த அன்னையும் ஒத்தி அந்த அன்னையை வழிபட்டு வாருங்கள். அதாவது மகாலட்சுமியை வழிபட்டு வாருங்கள். முடிஞ்சவங்க ஸ்ரீ சூக்த பாராயணம் செய்யுங்க. இல்லையா கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வாருங்கள். உங்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த பாக்கியமே கிடையாதுன்ட்டு சொல்லியிருப்பாங்கல்ல, இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதுன்னு, அந்த நடக்கவே நடக்காதுன்னு இருக்கக்கூடிய விஷயத்தை கூட அந்த மகாலட்சுமி உங்களுக்கு நடத்தி கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுப்பாள். இதன் மூலமாக உங்களுக்கு சுபிக்ஷ மழை வருஷிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இப்படி தான் காலடியில் ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடினதுனால ஒரு பரம ஏழை வீட்டில் தங்க நெல்லிக்கனி மழையே பொழிந்தது. உங்கள் வீட்டிலையும் நெல்லிக்கனி மழை பொழியணுமா இல்லை பணமழை பொழியணுமா? கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து வாருங்கள். அப்படியும் உங்களுக்கு நடக்கலை அப்படின்ட்டு யாராவது வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில், கைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு, அடியேனை தொடர்பு கொண்டு உங்களுக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம்.
இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களின் சார்பாக உங்களுக்கு பணமழை பொழிய வேண்டும், வருஷிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.